வணக்கம் நேயர்களே. கடலுக்குள் கவிழ்ந்தது படகு, 26 பேர் உயிரிழப்பு. விசாரணைகளின் அடிப்படையில் ஐரோப்பிய நாடுகளுக்கு கடல் வழியாக சென்ற 26 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். அவர்கள் எந்த நாட்டவர்கள் என்றும் இன்னும் எத்தனை பேர் அந்த படகில் சென்றார்கள், இது எத்தனை முறை இவ்வாறு நடைபெறுகிறது என்பது தொடர்பான ஒரு விரிவான செய்தியோடு நாங்கள் வந்திருக்கின்றோம். பொதுவாக ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்கின்ற எண்ணிக்கை மக்கள் அதிகரித்து கொண்டே செல்கின்றது. கிட்டத்தட்ட ஒரு மாதத்திலேயே லட்சக்கணக்கானவர்கள் வெவ்வேறு நாடுகளில் இருந்து, வறிய நாடுகளில் இருந்து, ஆசிய நாடுகளில் இருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்கின்றார்கள். இதில் ஆப்பிரிக்க நாடுகள் விதிவிலக்கானவை அல்ல. ஆப்பிரிக்க நாடுகளில் இருந்தும் ஐரோப்பிய நாடுகளுக்கு தவறான வழியில் பொதுவாக கடல் மார்க்கமாக செல்கின்றவர்களும் அதிகமாக இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் கடந்த திங்கட்கிழமை ஒரு படகு ஒன்று நடுக்கடலில் கவிழ்ந்தது. கவிழ்ந்ததில் கிட்டத்தட்ட 26 பேர் உயிரிழந்தார்கள். அதில் எத்தனை பேர் பயணம் செய்தார்கள் என்பது இன்னும் உறுதிப்பட தெரியவில்லை. தேடுதல் பணிகள் தீவிரமாக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் மீட்கப்பட்ட ஒரு சிலரிடம் விசாரிக்கப்பட்ட விசாரணைகளில் அந்த நாட்டு ரோந்து படையினர் தெரிவித்த கருத்து, இவர்கள் மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளில் ஒன்றான செனகல் நாட்டிலிருந்து கடல் வழியாக ஐரோப்பிய நாடுகளுக்குள் புகுந்தவர்கள். இந்த செனகல் நாட்டில் இருந்து வேறு எந்தெந்த நாட்டினரும் இணைந்து அந்த படகில் வந்தார்கள் என்பது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆனால் 26 பேர் உடலங்களாக மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். இன்னும் எத்தனை பேரை மீட்கப் போகிறோம் என்பது தெரியவில்லை. தேடுதல் பணி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எனவே செனகல் நாட்டிலிருந்து வந்த 26 பேரும் தான் இவ்வாறு மீட்கப்பட்டவர்கள். அவர்கள் யாரும் இப்பொழுது உயிராக இல்லை. ஒரு இருவரிடம் நாங்கள் மேற்கொண்ட விசாரணைகளின் அடிப்படையில் தான் நாங்கள் இந்த தகவலை பெற்றிருக்கிறோம். அவர்களுக்கு முழுமையான தகவல்கள் இல்லை. தங்களிடம் சரியான பூர்ணமான தகவல்கள் சொல்லப்படவில்லை என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இதன் காரணம் என்னவென்றால், உண்மையான தகவல்களை வழங்குவதற்கு இவர்களை கொண்டு சென்றவர்கள் உண்மையானவர்கள் அல்ல. இவர்களை கொண்டு சென்றவர்கள் உண்மையானவர்களாக இருந்திருந்தால் உண்மையான தகவல்கள் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கும். இதுதான் உண்மை. இப்போ கொண்டு சென்றவர்கள் பணத்திற்காக இவர்களை ஏற்றிக்கொண்டு உங்களை ஐரோப்பிய நாட்டுக்குள் நாங்கள் கொண்டு விடுகிறோம் என்று கடல் வழியாக கொண்டு போய் அவர்களுடைய படகினுடைய விசித்திரம் அமைப்பு, அந்த படகினுடைய தன்மையை பொறுத்து அது நடுக்கடலில் கவிழ்ந்திருக்கிறது. அதில் எத்தனை குழந்தைகள், பெண்கள், வயதிவர்கள், இளைஞர் யுவதிகள், பலதரப்பட்ட உயிர்கள் இருந்திருக்கின்றார்கள். அவர்கள் தங்களுடைய சொத்துக்கள், பணங்கள் எல்லாவற்றையும் திரட்டி கொண்டு காணி வீடுகளை விற்று ஏதோ ஒரு வகையில் கொண்டு சென்ற பணங்கள் எல்லாம் கடலுக்குள்ளேயே தொலைந்தது, உயிரோடு சேர்த்து. இந்த தன்மை எதற்காக வேண்டும்?
ஐரோப்பிய நாடுகளுக்குள் செல்ல வேண்டும் என்ற ஆசை இவர்களுக்கு ஏற்படுவதற்கான மூல காரணம் என்ன? மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளில் ஒன்றான செனகல் என்பது உண்மையில் ஒரு சாதாரணமான ஒரு நாடு. ஆகலும் வறுமையான நாடு என்பதையும் தாண்டி ஆகலும் அபிவிருத்தி அடைந்த நாடு என்ற எல்லைக்குள் அது வராது. வறுமை நீடிக்கக்கூடிய ஒரு நாடு தான். அந்த நாட்டிலிருந்து அவர்கள் தங்களுடைய அடிப்படை தேவைகளை ஓரளவேனும் பூர்த்தி செய்து தங்கள் குடும்பத்தினுடைய நிலையை உயர்த்த வேண்டும் என்ற நோக்கில் ஆப்பிரிக்க மக்கள் இவ்வாறான பொறிமுறையை தெரிவு செய்துதான் ஐரோப்பிய நாடுகளுக்கு நுழைந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆசிய நாடுகளை பொறுத்தவரையில் பொதுவாக எங்களை எடுத்துக்கொண்டாலே நாங்கள் அவ்வளவு வறுமை நிமித்தம் செல்கின்றவர்கள் அல்ல, இல்லையா? ஏன்? எங்களுக்கு சொத்து இருக்கிறது, பணம் இருக்கிறது, நகை இருக்கிறது, வங்கியில் FD இருக்கிறது, அதையெல்லாம் எடுக்கிறோம், இருப்பவற்றை விற்கிறோம், அங்கு உழைத்து இன்னும் அதிகமாக வாங்கலாம் என்று முனைப்போடு செல்கின்றவர்கள் தான் பெரும்பாலும் ஆசிய நாட்டவர்கள். அல்லது 80-90களில் போனவர்கள் போல ஒரு பாதுகாப்பு பிரச்சனை, உயிர் பயம், எங்கள் இனத்திற்கு ஒரு பயம் இருக்கிறது, பிரச்சனை என்ற காலத்தில் ஒரு இன போராட்டம் சம்பந்தமான பிரச்சனைகளால் இந்த நாட்டிலிருந்து வெளியேறியவர்கள் பலர் ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்றோம். ஆனால் ஆப்பிரிக்க நாட்டவர்கள் அவ்வாறு அல்ல. அவர்கள் வறுமையின் நிமித்தம் தங்களுடைய குடும்பத்துக்காக செல்கின்றவர்கள். ஆனாலும் அவர்களுடைய உயிர் என்பது எல்லோருக்குமானதுதான், இல்லையா? அவர்களுடைய உயிரிழப்பு தாங்கிக் கொள்ள முடியாத ஒன்று. எங்கள் நாட்டிலும் வறுமை நிமித்தம் ஐரோப்பிய நாடுகளுக்குள் செல்கின்றவர்கள் இருக்கின்றார்கள். எத்தனையோ செய்திகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். கடல் வழியாக, நீண்ட தூர காடு வழியாக நடந்து செல்வது, வேறு வேறு தொடர் மிக நீண்ட தூரத்திற்கான தொடரணி வாகனங்களுக்குள் ஏறி அதற்குள் ஒளிந்திருந்து இன்னொரு நாட்டுக்குள் புகுந்து கொள்வது, இவ்வாறு நிறைய வழிகளில் எம்மவர்களும் ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்றிருக்கின்றார்கள். அந்த வரலாறுகளும் இருக்கிறது. அதில் பெரும்பாலானவர்கள் போய் சேர்ந்திருக்கின்றார்கள். சிலர் துரதிருஷ்டவசமாக சேராமல் இருக்கின்றார்கள். சிலர் நடந்து சென்று கொண்டிருந்த பொழுது உடல் சோர்வடைந்து பசியினால் உடல் இயங்க முடியாத நிலையில் இறந்த சம்பவத்தையும் நாங்கள் எண்ணி ஒரு 6 மாத காலத்திற்குள் நடந்த செய்தியை சம்பவத்தையும் நாங்கள் உங்களுக்கு இதே இடத்திலிருந்து தந்திருக்கிறோம். யாழ்ப்பாணத்தின் வன்னி மாவட்டத்தில் ஒருவர் இங்கிருந்து லண்டன் நகருக்கு செல்வதற்காக காட்டு வழியே நண்பருடன் சேர்ந்து நடந்து கொண்டிருந்த பொழுது திடீரென்று இயலாமையால் அவர் உயிரிழந்தார் என்ற செய்தியை பார்த்திருந்தோம். இவ்வாறான சம்பவங்களும் நடைபெறுகின்றன. சிலர் பிடிக்கப்பட்டு எல்லையோர படைகளால், எல்லை படைகளால் பிடிக்கப்பட்டு சித்திரவதை முகாம்களிலும் சிறைக்கூடங்களிலும் அடைத்து வைக்கப்பட்டு இன்றும் எங்கள் பிள்ளைகள் சகோதரர்கள் எங்கே என்று தெரியாத வகையில் நாங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் இருக்கிறது. இதன் காரணமாக இங்கே எங்களுடைய அலுவலகத்திற்கு எத்தனை உறவுகள் வந்து எங்கள் பிள்ளை இங்கே போனது இன்னும் தொடர்பில்லாமல் இருக்கிறது, தொடர்பை ஏற்படுத்தி தாருங்கள், உங்களால் முடிந்ததை செய்து தாருங்கள் என்று எத்தனை உறவுகள் இங்கே வந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள்.
இந்த அவலம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதன் மூலம் நாங்கள் சொல்ல வருகின்ற விடயம் என்னவென்றால், உங்களுக்கு வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற ஆசை இருந்தால் அது தொடர்பான தூதரகங்கள், இலங்கை நாட்டில் இருக்கக்கூடிய தூதுவராலயங்களை தொடர்பு கொண்டு நேர்மையான முறையில் எங்கே எந்த நாடு, என்ன வேலை, என்ன படிப்பு என்ற விடயங்களை ஆராய்ந்து சட்ட ரீதியான முறையில் சிறப்பான ஒரு தூதுவர் மூலமாக, ஏஜென்சி மூலமாக நீங்கள் செல்வதுதான் புத்திசாலித்தனமானதும் பாதுகாப்பானதும் அதிக பணத்தை செலவழிக்காமல் செல்லக்கூடியதுமான ஒரு வாய்ப்பாக அமையும். நீங்கள் சட்ட ரீதியற்ற வகையில் செல்லுகின்ற ஒவ்வொரு பயணங்களும் உங்களுக்கும் உங்கள் நம்பியுள்ள உறவுகளுக்கும் பேரிழப்பைத்தான் பெரும்பாலும் தந்து கொண்டிருக்கின்றன. அவற்றை தவிர்ப்பதற்கான ஒரு பொறிமுறையை புத்திசாலித்தனமாக நீங்கள் மேற்கொள்கின்ற காலம் உண்மை நல்லொரு காலமாக கனியும். இல்லை என்றால் இவ்வாறான பல சோகமயமான சம்பவங்கள்தான் எங்கள் மண்ணில் நடந்து கொண்டிருக்கும். எங்கோ ஒரு ஆப்பிரிக்க நாட்டில், ஒரு செனகல் நாட்டில் நடந்ததற்காக நாங்கள் வருந்துகிறோம். எங்கள் நாட்டிலும் நடக்கிறது. ஏனென்றால் எல்லா மனிதர்களும் உயிர், எல்லா மனிதர்களுடைய உயிரும் ஒன்றுதான். எல்லா மனிதர்களுக்கும் இரத்தம் சிவப்பு தான் இல்லையா? எனவே சரியான முறையில் தெளிவான வகையில் எங்களுடைய வெளிநாட்டு பயணங்களை நாங்கள் திட்டமிட்டு செயற்படுத்த வேண்டும். அங்கே ஒரு ஏஜென்சி சொல்கிறார், இங்கே ஒரு ஏஜென்சி சொல்கிறார், அவர் நல்லவருமாய் கிடக்க, அவர் கதைக்கிறதை பார்த்தா ஜெனுவனாக இருக்கிறார், அவர்கிட்ட கொண்டே காசை கொடுப்போம், அவர்கிட்ட கதையை பார்த்தா ஏமாத்திரமாய் தெரியல, அவர் வந்த நீட்டை பார்த்தியா அப்படின்னு மாதிரி வந்தார். இதெல்லாம் தேவையில்லாத இல்லையா? நேரடியாக நாங்கள் சரியான துணை ஒரு தூதுவராலயத்துக்கு சென்று, தூதரகத்துக்கு சென்று நாங்கள் செல்வதுதான் சால பொருத்தமானது. மீண்டும் சந்திப்போம் உறவுகளே, வணக்கம்.